இருபது ஆண்டுகளாக பிரிந்திருந்த அண்ணன் தம்பி மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணி வைக்க வாய்ப்புள்ளதாக சொல்கின்றனர். உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒன்று சேர்வதால் காங்கிரஸ் கட்சிக்கு சில சவால்கள் இருக்கும் என பேச்சு இருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இந்த ஆண்டு இறுதியில் அல்லது ஜனவரி மாதம் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே இந்த தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டுக் கொண்டே வந்தது. சமீபத்தில் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் முடிந்த நிலையில் உள்ளாட்சி தேர்தலுக்கான வேலைகள் தீவிரம் எடுத்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிவசேனா கட்சி ஏக்நாத் ஷிண்டே அணி, உத்தவ் தாக்கரே அணி என இரண்டாக உடைந்த பிறகு நடக்கும் தேர்தல் என்பதால் வெற்றி யாருக்கு என்பதில் போட்டா போட்டி நடந்து வருகிறது. கட்சியையும் சின்னத்தையும் ஏக்நாத் ஷிண்டேவிடம் பறிகொடுத்த உத்தவ் தாக்கரே எப்படியாவது உள்ளாட்சி தேர்தலில் இழந்த செல்வாக்கை பிடித்துவிட வேண்டும் என முடிவோடு இருக்கிறார். அதிலும் ராஜ் தாக்கரேவுடன் அவர் மீண்டும் கைகோர்த்துள்ளது பிளஸ் ஆக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உத்தவ் தாக்கரேவுக்கும் அவரது சித்தப்பா மகன் ராஜ் தாக்கரேவுக்கும் இடையே அதிகார மோதல் வந்தது. அப்போது சிவசேனாவில் இருந்து விலகிய ராஜ் தாக்கரே நவநிர்மான் சேனா என்ற கட்சியை தொடங்கினார். இருபது ஆண்டுகளாக அண்ணன் தம்பி இடையே இருந்த மோதல் காரணமாக அரசியலில் எதிரெதிர் துருவங்களாகவே இருந்து வந்தனர். இந்த நிலையில் ஐந்தாம் வகுப்பு வரை பள்ளிகளில் இந்தி கட்டாயமாக்கப்படும் என மகாராஷ்டிராவில் அறிவிப்பு வந்ததும் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் அதற்கு எதிராக இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கை கோர்த்தனர். இது சிவசேனா தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் உள்ளாட்சி தேர்தலில் இருவரும் கூட்டணி அமைத்து களத்திற்கு வர முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கடந்த சில நாட்களாகவே அடிக்கடி இருவரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனராம். விரைவில் இருவரும் சேர்ந்து கூட்டணி பற்றிய அறிவிப்பை வெளியிடப் போவதாக தகவல் கிடைத்துள்ளது. ஏற்கனவே உத்தவ் தாக்கரே தரப்பு சிவசேனாவுடன் கூட்டணி வைத்துள்ள காங்கிரசுக்கு இது சிக்கலை கொடுக்கும் என சொல்கின்றனர். தேர்தலில் வார்டுகளை பிடிப்பதில் காங்கிரசுக்கு குறைவான இடத்தையே ஒதுக்க சிவசேனா முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே சட்டசபை தேர்தலில் இந்த கூட்டணி சறுக்கிய நிலையில் உள்ளாட்சி தேர்தலில் ராஜ் தாக்கரேவை வைத்துதான் இடத்தை மீண்டும் பிடிக்க உத்தவ் தாக்கரே முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.